So first விஷயம், God is not in control. தேவன் இங்க யாரையும் கட்டுப்படுத்துகிறவராக இல்ல. தேவன் நம் ஒவ்வொருவரையும் நம்மை நாமே கட்டுப்படுத்திக் கொள்ளும்படி ஆவியை தந்திருக்கிறார். அந்த ஆவியின் கனியில ஒண்ணு இச்சையடக்கம். மீட்டிங்ல கூட நம்ம இப்படி ஜெபம் பண்றத வழக்கம் உண்டு. ஆண்டவரே, உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த மீட்டிங்கை கொண்டு வாங்க, ஒரு ஜனம் கூட மாம்ச சிந்தையா இருக்கக்கூடாது, எல்லாரும் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும். அவரு அங்கன்னு சொல்லுவாரு, அதெல்லாம் என் வேலை கிடையாது, நான் எதையும் கட்டுப்படுத்துற மாதிரி இல்லை, உன்னை நீயே கட்டுப்படுத்திக் கொள்ளும்படி இச்சையடக்கம் என்கிற கனி உனக்குள்ள உண்டாவதாக. So powerful people control themselves. ஒரு கதை ஒண்ணு வாஸ்த நானு. பார்க்ல ஒரு பையனை ஒரு அப்பா கூட்டு போயிருக்காரு. சின்ன பையன், ரொம்ப சின்ன பையன், அவனை கூட்டு போயிருக்காரு. கூட்டு போகும்போது அவரு அந்த பையன் விளையாடுறான், தலைகீழ உள்றான், சறுக்கு மரத்துல ஏறி தன்னைத்தானே அழுக்காக்கிக்கிறான், ஊஞ்சல்ல உட்கார்ந்து ஆடாம அது மேல கம்பியை பிடிச்சி ஏறுறான், பலவிதமான சேஷ்டைகளை அவன் பண்ணிட்டு இருக்கிறான். அப்படி பண்ணும்போது அந்த அப்பா அப்படி சொல்றாரு, Peter keep quiet, Peter this is not the time, Peter be calm, இப்படியே சொல்லினே இருக்கிறார். பீட்டர் அமைதலாரு, பீட்டர் இது அதுக்கான நேரம் இல்ல, பீட்டர் அமைதலாரு, இப்படி சொல்லிட்டே இருக்கிறார். அப்புறம் முடிஞ்சு போகும்போது அந்த பையனை கூப்பிட்டு ஆஹ் அவர் போறார். போகும்போது பக்கத்துல இந்த தகப்பனை பார்த்து கொண்டிருந்த ஒருவர் அவரை கூப்பிட்டு பாராட்டுறார். நான் இது மாதிரி ஒரு பொறுமைசாலியை பார்த்தது இல்ல, இந்த பையன் இவ்வளவு குறும்பு பண்றான், ஆனா நீங்க பீட்டர் அமைதலாரு அமைதலாருன்னு சொல்றீங்களே தவிர அவனை கடிந்து கொள்ளவே இல்லை அப்படின்றார். உடனே அந்த அப்பா சொன்னார், இல்ல இல்ல பீட்டர்ன்றது என் பேரு, இவ்வளவு நேரம் அடக்கிக்கிட்டு இருந்தது என்ன அப்படிங்கிற. Powerful people control themselves. Powerful people never control others. நாம இன்னைக்கு இந்த உலகம் என்ன டெபினிஷன் கொடுக்குதுன்னா, பவர்ஃபுல்ன்றது கத்துறதுல இருக்குது. யாரு பயங்கரமா கத்துறாங்களோ, யார் கோவப்படுறாங்களோ, கோவப்படுறதுனால மத்தவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும், அல்லது கோவப்படுறதுனால நாம நினைக்கிறத மத்தவங்க செஞ்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. சில சமயத்துல அது நடந்துடவும் நடக்கும். ஆனா அது அவர்கள் உள்ளத்திலிருந்து வராததுனால, இந்த கோபத்தினால, கோபத்துக்கு பயந்து, அல்லது இந்த அவர்களுக்கு அது அவர்களுடைய உறவினால் உண்டாகிற லாபத்தை கருதி அவங்க உங்களுக்கு உங்க பேச்ச ஒரு வேளை கேட்டுடலாம். ஒரு முதலாளிக்கு ஒரு வேலைக்காரன் கீழ்ப்படுகிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா அது அவன் இருதயத்திலிருந்து வராததுனால அது உறவாக அமையறது இல்லை. அந்த உறவு நன்றாக அமையறது இல்லை. இது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.